இப்பொழுது எங்கள் சிந்து அவர்கள் குளிக்க போகிறார்.
பாருங்க, குளிக்கிறதுக்கு எப்படி பயப்படுறான்ட்டு.
பயப்படலாம் மாட்டான். மூஞ்சில மட்டும் தண்ணி படக்கூடாது அவனுக்கு.
ஏன்?
ஆமாம், மூஞ்சில தண்ணி பட்டா கொஞ்சம் அப்படி ஆயிடும்.
சிண்டு இங்க பாரு. சிண்டு ஹாய் சொல்லு, ஹாய்.
மூஞ்சில தண்ணி பட்டா அப்படி ஆயிடும்.
அங்க பாருங்க, ஹாய் சொல்றான்.
யா, எப்படி காட்டுறான் பாரு.
இவனுக்காக இப்போதான் போயிட்டு சோப்பும் ஷாம்புவும் வாங்கிட்டு வந்தோம். என்னப்பா? இப்போது இவனுக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு. ஷாம்பு சோப்பும் போடும்போது பாருங்க தெளிக்கிறான்ட்டு. உதர்தான் நடிக்கிறாரு. என்னப்பா?
நீ உதறினியே போன வாரம், அந்த மாதிரி தான் இவன் உதறான்.
உதறது.
இறங்கி வைக்க, இறங்கி.
என்ன சோப் போடுறீங்க?
சின்ட்டு சோப்பு தாப்பால் போடுற கதை.
எந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்தோம்?
எந்த கடையில் போய் வாங்குவோம்?
அதான் எந்த ஹாஸ்பிட்டல்?
ஆம் ஹாஸ்பிட்டல்.
எஸ். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பெல்ட்டை கட்டணும். நீங்கள் கேட்கலாம் இப்போ எப்படி இந்த பெல்ட்டை போடுவீங்கன்ட்டு. அதுக்காக இன்னொரு பெல்ட்டும் இருக்குது. என்னப்பா?
வேறு பெல்ட் இருக்குல்ல,
ஆமாம். இங்கே பாருங்க எப்படி காமிக்கிறான்ட்டு. அதே மாதிரி மூஞ்சி சோப்பும் போடக்கூடாது.
சோப்புலாம் போடலாம், தண்ணி தான் ஊற்றக்கூடாது.
அப்படியே சைட்லேயே போய் தலையிலே ஒட்டிப்போம். என்னப்பா? சிட்டு இங்கே திரும்பு. சிட்டு இங்கே பாரு, என்ன பாரு. சிண்டு சிண்டு என்ன பாரு, என்ன பாரு.
கம்முன்னு அவன். திரும்ப அவங்க பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஆய் சொல்லு, ஆய்.
ஹாய்
என்ன பண்ணுதுங்க சிண்டு? சிண்டு என்ன பண்ணுறான்?
சின்ட்டு நிற்கிறான், குளிக்க வைக்கிறோம், நிற்கிறான்.
போன வாரமே குளிக்கிற இந்த பையன் பிள்ளை குளிக்க சொன்னா அடம் பிடிக்கிறான்.
போன வாரம் கொஞ்சம் வெளியே போனதுனால சிண்டு விட்டுடுச்சு.
நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபால்ஸ், அந்த ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்களே,
அதான் போடக்கூடாது சொல்லிட்டாரு யூடியூப்பில்.
ஷார்ட்ஸில் போட்டிருக்குப்பா. ஷாம்பு போடும்போது. இப்போ என்ன பண்ணுறீங்க?
காதை க்ளீன் பண்ண போகிறோம்.
இங்கே பாருங்க எப்படி காமிக்கிறான்ட்டு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி தெளிச்சு விட்டான். இங்கே கீழெல்லாம்.
நான் போயிட்டுமா?
போங்க போங்க.
ஆ, என்ன பண்ணுறீங்க?
சோப்பு போட்டாச்சு, தண்ணி ஊற்றுறேன் இப்போ. சின்டொக்கே சின்டொக்கே.
சிண்டு, இங்கே வா சிண்டு, சிண்டு இங்கே வா அண்ணா சிண்டு, சிண்டு, சிண்டு அண்ணா அண்ணா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இந்த மாதிரி தாங்க அடிக்கடி தெளிப்பான். அங்கே பாருப்பா உனி.
ம், பாத்தியா?
ம், என்ன பண்ணுறீங்க?
சிண்டு குளிச்சுட்டாரு, அதை துடைக்கிறோம். ம், இல்லை.
சிண்டு இங்கே பா அண்ணாப்பா சிண்டு, சிண்டு.
என்னது? என்ன மறு மறு வரல? போட்டு எடுத்துட்டியா? அதுக்குள்ள போட்டு எடுத்துட்டுனா எப்படி? அது ஒன்றும் மசாலா விட்டுல ஒன்றும் காட்டல.
சிண்டு இங்கே பா அண்ணாப்பா சிண்டு, சிண்டு.
ம், போ.
சிண்டு அண்ணா பாருங்க. சிண்டு, சிண்டு இங்கே பா அண்ணாப்பா சிண்டு.
ஆ.